Mayiladuthurai மண்டல டிஎன்சிஎஸ்சி நிர்வாக சீர்கேட்டை கண்டித்தும் தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிக்கும் முதுநிலை தரக்கட்டுப்பாட்டு மேலாளரை கண்டித்தும் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்பட்டு பாதுகாப்பின்றி தேங்கி கிடக்கும் நெல் மூட்டைகளை முன்னுரிமை கொடுத்து இயக்கம் செய்திட வலியுறுத்தியும் நவீன அரிசி ஆலை முன்பு அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பினர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை சித்தர்காட்டில் உள்ள நவீன அரிசி ஆலை முன்பு மயிலாடுதுறை மண்டல தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக நிர்வாக சீர்கேடு மற்றும் தொழிலாளர் விரோத போக்கை கடைபிடிக்கும் முதுநிலை தரக்கட்டுப்பாட்டு மேலாளரை கண்டித்து அனைத்து தொழிற்சங்கங்களின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொழிலாளர் முன்னேற்ற சங்க மாவட்ட தலைவர் பொன் நக்கீரன் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் கொள்முதல் நிலையங்களில் பாதுகாப்பின்றி தேங்கி கிடக்கும் நெல் மூட்டைகளை மட்டும் முன்னுரிமை கொடுத்து இயக்கம் செய்திட வேண்டும். கொள்முதல் நிலையங்களில் தேங்கி கிடக்கும் நெல் மூட்டைகளை இயக்கம் செய்யாமல் நிரந்தர கிடங்குகளிலிருந்து நெல் மூட்டைகளை இயக்கம் செய்வதை நிறுத்திட வேண்டும். முதுநிலை தரக்கட்டுப்பாட்டு மேலாளரின் முறையற்ற ஆய்வுகளுக்கு எதிராக கொள்முதல் நிலைய ஊழியர்கள் நடத்திய வேலைநிறுத்த போராட்டத்தின் போது மாவட்ட நிர்வாகத்தின் முன்னிலையில் ஏற்றுக்கொண்ட கோரிக்கைகளை அமல்படுத்த வேண்டும். கொள்முதல் பருவம் நிறைவடையும் காலத்தில் தர ஆய்வு என்ற பெயரில் கொள்முதல் பணியாளர்கள் மீது அதிகபட்ச பணப்பிடித்த ஆணை ஏற்படுத்தி கொள்முதல் பணியாளர்களின் நிரந்தர பணிக்கு முட்டுக்கட்டை ஏற்படுத்தும் முதுநிலை தரக்கட்டுப்பாட்டு மேலாளர் உமா மகேஸ்வரியை உடனடியாக கன்னியாகுமரி அல்லது திருநெல்வேலி மண்டலத்திற்கு மாற்றம் செய்திட வேண்டும். பணி மாறுதலில் சென்ற முதுநிலை மண்டல மேலாளர் கோபிநாத் கொள்முதல் பருவத்தில் இடையில் முறையற்ற விதத்தில் வழங்கிய அனைத்து பணி மாறுதல் உத்தரவுகளையும் ரத்து செய்ய வேண்டும். காளகஸ்திநாதபுரத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் முறையற்ற தர பகுப்பாய்வினை மேற்கொண்டு முதுநிலை தரக்கட்டுப்பாட்டு மேலாளர் பிறப்பித்த அபராத தொகை ஒரு லட்சத்து இரண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒன்பது ரூபாய் ரத்து செய்து ஏற்றுக்கொண்டபடி மறு பகுப்பாய்வு செய்து பட்டியல் எழுத்தர், உதவுபவர் இருவருக்கும் பணி வழங்கிட வேண்டும். கொள்முதல் நிலைய காலி பணியிடங்களை தாமதம் செய்யாமல் உடனடியாக நிரப்பிட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர் முன்னேற்ற சங்கம், சிஐடியு ஆகிய சங்கத்தினர் பங்கேற்றனர்.
தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகம் மயிலாடுதுறை மண்டலத்தினுடைய நவீன அரிசி ஆலை சித்தர்காடு முன்பாக அனைத்து தொழிற்சங்க தோழர்கள் சார்பாக இந்த வாயிலா கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வாயில் கூட்டத்தினுடைய நோக்கம், இந்த பகுதியிலே மயிலாடுதுறை மண்டலத்திலே நூற்றி எழுபத்தி ஒம்பது கொள்முதல் நிலையங்கள் இருக்கின்றன. அந்த கொள்முதல் நிலையங்களிலே சுமார் பத்தாயிரம் மூட்டைகள் தேக்கமடைந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இயக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற மாதத்திலே இந்த பத்தாயிரம் மூட்டைகள் தேக்கமடைந்ததுக்காக அதில் ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்காக அனைத்து தொழிற்சங்கத்தின் சார்பாக மயிலாடுதுறை மண்டலத்திலே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி அப்போ இது வேலை நிறுத்தமும் இந்த தொழிற்சங்கத்தின் சார்பாக செய்யப்பட்டது. அந்த தொழிற்சங்கத்தின் சார்பாக பேச்சுவார்த்தை நடத்தி டி டிஆர்ஓ முன்பாக பேச்சுவார்த்தை நடத்தினோம். அதில் ஒப்புக்கொண்டதை இந்த நிர்வாகம் செயல்படுத்திடவில்லை. கொள்முதல் குறைந்து விட்டது. இந்த சூழ்நிலையிலே கொள்முதல் நிலையங்களில் இருக்கிற மூட்டைகளை இயக்கம் செய்வதற்கு பதிலாக இங்கே உள்ள senior manager quality control Uma Maheswari அவர்கள் அந்த க கொள்முதல் நிலையங்களுக்கு சென்று ஆய்வு செய்து ரெக்கவரி பணப்பிடித்த மாடைகள் எடுக்கிறார். இங்கே உள்ள தொழிலாளர்கள் அனைவரும் பணி நிரந்தரத்திற்காக செல்ல இருக்கிறார்கள். அவர்களுக்கு இப்படிப்பட்ட பணப்பிடித்தம் போட்டு அவர்களுக்கு அவருடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற நடவடிக்கையை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடாது என்பதற்காக அனைத்து தொழிற்சங்கங்கள் சார்பாக கண்டனம் தெரிவித்து அவரை இந்த மண்டலத்திலிருந்து வேறு மண்டலத்திற்கு அல்லது திருநெல்வேலி, கன்னியாகுமரி போன்ற மண்டலங்களுக்கு மாற்றிட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையை வைத்து இந்த ஆர்ப்பாட்ட வாயில் கூட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டோம். டிஆர்ஓ அவர்கள் முன்னிலை பேசியதற்கு தம்முடைய முதல்நிலை மண்டல மேலாளர் அவர்கள் எந்த விதமான பதிலும் கொடுக்கவில்லை. இது சம்பந்தமாக நிர்வாக இயக்குனர் அவர்களும் எந்த பதிலும் கொடுக்கவில்லை. அவர் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கே வரவில்லை. அந்த சூழ்நிலையிலே அந்த பா தொழிலாளர்கள் பாதிக்கக்கூடாது என்பதற்காக தொடர்ந்து பாதிப்பு ஏற்படும். அதனை கண்டிக்கிற விதத்தில் இந்த ஆர்ப்பாட்ட கூட்டத்தை, வாயில் கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். நிரந்தர பணியாளர்களை கொண்ட ஒரு வேலை நிறுத்தத்தை நாங்கள் செய்வோம் என்று தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம்.